வணக்கம். இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவு. பிணை உத்தரவிற்கு பின்பு ஜனாதிபதி விடுத்துள்ள எச்சரிக்கை. தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி நன்றி தெரிவிப்பு. சுண்டிக்குளத்தில் படகு விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிப்பு. நீதிமன்ற நடவடிக்கைகளை புகைப்படம் எடுத்தவர்களை கைது செய்ய நீதவான் உத்தரவு. நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் இடம்பெற்ற போராட்டத்தின் போதோ போலீசார் மீதும் தாக்குதல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதிமன்ற நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவை சற்று முன்னர் பிறப்பித்துள்ளார். அதன்படி தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணைகளில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற உடல்நிலை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து சூம் தொழில்நுட்பத்தினூடாக வழக்கு விசாரணைகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி முன்னிலையாகியிருந்தார். இதற்கடுத்த குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாத பிரதிவாதங்களை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 29ஆம் திகதி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்கள் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்பதை வலியுறுத்தி அனைத்து குடிமக்கள் மீதும் சட்டம் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இன்று நடந்த ஒரு நிகழ்வில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் தொடங்கி புதிய சட்டம் இயற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து அரசு வீடுகளும் அரசாங்கத்தால் திரும்ப பெறப்படும் என்று அறிவித்துள்ளார். பொறுப்புக்கூறலை வலுப்படுத்துவதற்கும் நீதியை உறுதி செய்வதற்கும் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எந்தவொரு நபரும் தனது நிர்வாகத்தின் கீழ் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க மாட்டார்கள் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் தனது கட்சி சார்பாக அயராது உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புவதாக முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அகில விராஜ் காரியவம்சம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களும் ஒரு பெரிய கூட்டமும் வந்ததற்கு நன்றி தெரிவிக்க விரும்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த ஐக்கிய தேசிய கட்சி துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புவதாக தெரிவித்தார். நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் ஆதரவளித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் பிற கட்சிகளின் தலைவர்கள் உட்பட அனைவருக்கும் அவர் குறிப்பாக நன்றி தெரிவித்துள்ளார்.
நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னிலையான அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் அவர் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் படகு விபத்தில் இளைஞன் ஒருவர் இன்று பலியாகியுள்ளார். வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குள பகுதியில் உடப்பு பகுதியைச் சேர்ந்த மைனர் சமாட்டியின் கரவலை வாடியில் இன்று அதிகாலை கரவலை மீன்பிடி நடவடிக்கை இடம்பெற்றது. அண்மைய நாட்களாக நாட்டின் சில பகுதிகளில் காணப்படும் அசாதாரண காலநிலை வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குள கடல் பகுதியிலும் கடும் காற்றுடன் நிலவியது. இதன்போது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞர் கடலின் அலையிலிருந்து படகை விடுவிப்பதற்கு முயன்ற போது அதே படகு அலையில் சிக்குண்டு குறித்த இளைஞன் மீது மோதியதில் சம்பவ இடத்தில் இளைஞன் பலியாகியுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் உடப்பு பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய சின்னத்தம்பி சசிதரன் என்று தெரிவிக்கப்படுகிறது. சடலம் நித்தியவட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களுக்கு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் தொடர்ச்சியாக சிகிச்சை பெறுவார் என்று அவரது அலுவலகம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக அரசியலமைப்பு சர்வாதிகாரத்திற்கு எதிரான இயக்கத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நன்றி. ரணில் விக்ரமசிங்கவுக்கு முழுமையான சிகிச்சை முடிந்த பிறகு அவர் பொதுமக்களிடம் உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற வளாகத்திற்குள் அதிகாரப்பூர்வ அனுமதியின்றி வீடியோக்கள், புகைப்படங்களை எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிட்ட நபர்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள கொழும்பு கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் சமீபத்திய நீதிமன்ற விசாரணையின் போது பதிவாகியுள்ளது. மேலும் நீதித்துறையின் கௌரவம், ஒழுக்கத்திற்கு தீங்கு விளைவிக்கும் செயல் மற்றும் நீதிமன்ற அவமதிப்பு போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் குறித்த விசாரணைகளை ஆரம்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவின்படி இந்த சட்டவிரோத செயல்களுக்கு பொறுப்பான நபர்களை உடனடியாக கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணை இன்று நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு ரணிலின் ஆதரவாளர்கள் திரண்டிருந்தனர். ஆதரவாளர்கள் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி திரண்டதால் அங்கு போலீசார் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டனர். எனினும் அவற்றை மீறி ரணிலின் ஆதரவாளர்கள் திரண்டு போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதன்போது அனுர கோகோம் எனவும் கோஷமிட்டு பெரும் ரகளையை ஏற்படுத்தியிருந்தனர். கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகம் பரபரப்புடன் காணப்பட்டதால் போலீசாருக்கும் ரணிலின் ஆதரவாளர்களுக்கும் அங்கு முறுகல் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையிலேயே நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் எதிர்க்கட்சி ஆதரவாளர் ஒருவர் வீசிய பொருளால் அங்கு கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்திருந்தார். இதற்கிடையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணையின் போதும் ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையில் இருந்து கொண்டு சூம் செயலியில் இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது.